ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உங்களுக்கு அந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க.
சரி.
அதுல இருந்து பொதுவான கொஸ்டின்ஸை நீங்க ஆன்சர் சொல்லணும்னு கேட்டிருக்காங்க.
ம்.
வாழ்க்கையின் நோக்கம் என்ன?
ம்.
நான் ஏன் திருப்தி அடைய மறுக்கிறேன்?
ம்.
நான் ஏன் மற்றவர்களை விட வேறுபடுகிறேன்?
ம்.
இதுல இன்னொரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா, எல்லாருமே என்கிட்ட கேக்குறது, எங்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் புரிய வைங்க, எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ம். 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 ம்.
ஆனா சம்டைம்ஸ் அதுக்குள்ள அவங்க போக மாட்டாங்க.
ம்.
கிளியரா சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. இதுக்கான கொஸ்டின்ஸ் ஆன்சர் சொல்லுங்க.
ம். கட்டாயம். இப்போ ஒரே விஷயம்தான். இப்போ நான் ஏன் இந்த வாழ்க்கையை சஸ்டைன் பண்ணணுமா?
ஆமா, இந்த லைஃப்ல இருக்கேன், நான் சஸ்டைன் பண்ணிட்டு இருக்கேன், நிறைய கொஸ்டின்ஸ் எனக்குள்ள இருக்கு, ஏன் இதெல்லாம் நான் செஞ்சுட்டே இருக்கேன்?
நான் ஏன் இந்த ஒரே விஷயம்தான். அது செஞ்சுட்டே இருக்கிறது ஒரே காரணம், நம்ம முடிவை நோக்கி பயணத்துக்கு போகணும். மெயின் நம்மளோட உங்க எல்லாருக்குமான ஒரே விஷயம் தான், முடிவை நோக்கி நம்ம பயணத்துக்கு போகணும். அதுக்கான பயணம் நடக்குது. இப்போ அந்த பயணத்துல நடக்கிறது அது பேர் விளையாட்டு. இப்போ அந்த விளையாட்டு தான் இப்போ மூவ் அவுட்ல இருக்குது. இப்போ அந்த விளையாட்டு நடக்கிறதே நீங்க அந்த பயணத்தை முடிக்கணுன்றதுக்கோசம் தான். இப்போ அந்த முடிவை நோக்கி பயணத்துல போகும்போது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசமா இருக்கிறோம். இப்போ சொல்றீங்க, ஏன் ஒருத்தர் ஒருத்தர் நான் வித்தியாசமா இருக்கிறோம், நான் எதுக்கு நான் இதுக்குள்ள வந்திருக்கிறேன், புரியுதுங்களா?
ம்.
நான் எது என்னோட அச்சீவ்மெண்ட்டா நான் வச்சுக்கணும் அப்படின்றது என்ன இருக்கு.
ம்.
நம்மளோட அச்சீவ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று தான். நான் அன்பா இருக்கிறது உங்க அச்சீவ்மெண்ட்டா இருக்கணும்.
நான் அன்பா இருக்கணும்.
நான் அன்பா இருக்கணும், நான் கருணையை வளர்த்துக்கணும், இதுதான் உங்க கோலா இருக்கணும்.
ம்.
உங்களுக்கு அந்த கோல் என்ன நான் சொல்லிடுறேன், ஏன்னா இதுதான் 100% ட்ரூ. நீங்க இப்போ யங்ஸ்டர்ஸ்ல வாழும் போது உங்க யாருக்கும் பெருசா தெரியாது. நீங்க எங்க தாண்டி தாண்டி போகும்போது இறுதி கிட்ட போகும்போது இதுதான் தோணும், அன்பு இல்லை, அன்பா இருக்கணும், எல்லாரும் அன்பா இருக்கணும் உங்களுக்கு தோணும். நீங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படி சொல்லணும். அதை நீங்க எங்க இருக்கும்போது உங்களுக்குள்ள உங்களோட அச்சீவ்மெண்ட், உங்களோட கோலு, நீங்க எதுக்கு இந்த இதுக்குள்ள வந்திருக்கிறீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சதுக்கோசம் தான். அன்புனா என்ன, கருணைனா என்ன, ஒருமைனா என்ன, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்களோட அந்த வாழ்க்கை பயணமே. அந்த பயணத்துல மூவட்ல நடக்கிறது பேர் விளையாட்டு. இந்த விளையாட்டுல வேற்றுமை இல்லாம விளையாட முடியாது, ஏற்றத்தாழ்வு இல்லாம விளையாட முடியாது. அந்த விளையாட்டு அந்த வேற்றுமைன்றது தான் ஒருத்தர் சரியாகவும் ஒருத்தர் சரியில்லாம, ஒருத்தர் அழகாகவும் ஒருத்தர் அழகு இல்லாம நிறைய விஷயமா இருக்குது.
இந்த கேம்குள்ள இருக்கிறதால.
இதுக்கு பேர் ஆமா, இந்த கேமுக்குள்ள இருந்தா அந்த கேம் மூவ் அவுட் ஆகணும்னா ஏற்றத்தாழ்வு இருந்துதான் ஆகணும். அப்பதான் கேம் நடக்கும். ஒருத்தவங்க ஜெயிக்கணும், ஒருத்தவங்க தோக்கணும், அப்படிதான் நம்ம போவோம். இப்ப நம்ம எல்லார்ட்டையும் அந்த எண்ணம் இருக்குது, நான் ஜெயிக்கணும்ன்ற எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது. நான் ஜெயிக்கணும், நான் ஜெயிக்கணும்.
நிச்சயமா.
அந்த எண்ணம் என்ன பண்ணுது, அடுத்தவன் எப்படிங்கிறான் உன்னை வந்து சுத்தி பாக்குது. அது அவனை எப்படிங்கிறான், நீ எப்படி, இந்த எண்ணம் உங்களுக்குள்ள வரதுனால அவனுக்கு உனக்கு எல்லாத்துலயும் உள்ள ஒரு போட்டி இருக்குது. அழகுல போட்டி போட்டு பார்ப்பீங்க, செல்வத்துல போட்டி போட்டு பார்ப்பீங்க, அவன் செய்யற செயல்ல உனக்கு வந்து போட்டி போட்டு பார்ப்பீங்க. இந்த போட்டி போட்டு அந்த போட்டியில நீ அவனோட பெஸ்டா இருந்தா சந்தோஷமா இருக்கும், பெஸ்ட் இல்லைன்னு சொன்னா ஒரு மாதிரியா இருக்கும். இந்த எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஈக்குவலஸா இருக்கிற எண்ணம் தான். அந்த எண்ணம் தான் உங்களை வந்து என்ன பண்ணு, அதை கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறதுக்கு காரணம்.
ஆனா நம்மளோட எல்லாருக்குமே அழகா இருக்கிற, அழகா இல்ல, செல்வம் இருக்குது, செல்வம் இல்ல, பிடிச்சிருக்குது, ஏதோ ஒரு விஷயம் எது இருந்தாலும் நம்ம கிட்ட ஒரே ஒரு நம்மளோட அச்சீவ்மெண்ட் ஒண்ணே வச்சுக்கணும். நம்ம கருணையா இருக்கிறது தான் என் அச்சீவ்மெண்ட், அதான் என் கோல். அதை நான் கத்துக்கிறதுக்கு தான் இந்த பூமியில மனித தேகமா எடுத்து ஜீவராசியா நான் இப்ப இருக்கிறேன். இதுதான் உண்மையான உங்க அச்சீவ்மெண்ட். இந்த அச்சீவ்மெண்ட்டை நீங்க ஃபாலோ பண்ண போனீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த வேற்றுமைன்றது நீங்கிடும்.
வேற்றுமை நீங்க.
வேற்றுமை நீங்க, ஏன்னா நீ யாரை பார்த்தும் ஜெயிசன் பண்ண மாட்டேன். அவர் ஏன் இப்படி இருக்கிறாரு, நான் ஏன் இப்படி இல்லை, அவர் அழகா நான் அழகா இல்லை, அவர்கிட்ட செல்வங்கிறது என்கிட்ட செல்வம், இந்த எண்ணெல்லாம் உன்ட்ட வராது. ஏன் வராதுன்னு கேட்டீங்கன்னா நீ அந்த கேமை விட்டு வெளியே போறதுக்கான ஒரு பயணத்துல போற. விளையாடுறவனுக்கு தான் அந்த ஆசை வரும். விளையாட்டை விளையாடணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அந்த ஆசை வரும்.
கண்டிப்பா.
நீ விளையாடக்கூடாது, விளையாட்டை முடிக்கணும்னு வரவங்களுக்கு அந்த ஆசை வராது. ஏன்னா விளையாட்டுன்னு தெரிஞ்சிச்சு, இதுல அழகா இருக்கிறது என்ன, அழகு இல்லாம இருக்கிறது என்ன, செல்வம் இருக்கிறது என்ன, செல்வம் இல்லாம இருக்கிறது என்ன, இல்ல அவர் பெஸ்டா இருக்கிற நான் பெஸ்ட் இல்லை, இதுக்கெல்லாம் என்ன காரணம் இருக்கு?
நிச்சயமா.
ஒண்ணும் இல்லை. அப்ப அப்படி இருக்கும் போது உங்க அந்த சிந்தனை ஆட்டோமேட்டிக்கா நீ ஃப்ரீ ஆயிடும். அப்பதான் ஃப்ரீயா உங்களுக்கு அப்பதான் கிடைக்கும். யாரை பார்த்து எந்த பெருசா நீ பெரிய சிந்தனை பண்ண மாட்டேன், அவங்களுக்கு உள்ள வேற்றுமை நீ பார்க்கவே மாட்டேன்.
என்னோட பயணத்தை மட்டுமே நோக்கி போவேன்.
இங்க எல்லாமா உன் பயணத்தை நோக்கி அந்த பயணம் என்ன பண்ண, அந்த பயணத்தோட மூலமே பாருங்களேன், எதையுமே வேற்றுமை பார்க்க வைக்காது, எல்லாத்தையும் ஒன்னா பார்க்க வைக்கும். இதுதான் உன்னோட வாழ்க்கையோட, உனக்கு எதுக்கு நான் இந்த வாழ்க்கையில நான் வந்திருக்கிறேன், என்னோட அச்சீவ்மெண்ட் என்ன, இதுதான் உங்க அச்சீவ்மெண்ட். இந்த அச்சீவ்மெண்ட்டுக்குள்ள நீங்க உள்ள போயிட்டீங்கனாலே நீங்க அப்புறம் நீங்க சொன்ன ஒரு 3 விஷயத்தை நீங்க ஈஸியா கடந்துடலாம், ஈஸியா சஸ்டெயின் பண்ணலாம், ஈஸியா மூவ் அவுட் பண்ணிடலாம்.
சஸ்டைன் ஆயிடும். கண்டிப்பா.
ஏன்னா இது கேமு. இந்த கேமு நடக்கணும்னா இந்த ஏற்றத்தாழ்வு இருக்குதான் செய்யும். இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கிற வரைக்கும் உங்களுக்குள்ள ஒரு டிஸ்டர்பன்ஸ், நம்ம சரியில்லை, அவன் நல்லா இல்லை, இந்த எண்ணங்கள் ஓடின்னு உன்னை டிஸ்டர்ப் பண்ணினே இருக்கும். இந்த டிஸ்டர்பன்ஸ் போகணும்னா உங்க அச்சீவ்மெண்ட் கருணையாவும் அன்பாவும் இருக்கும் போது, அந்த ஒருமை குணம் வரும்போது எல்லாமே ஒண்ணுன்ற தன்மை உங்க எல்லாரும் புரிஞ்சுக்க முடியும். அந்த எல்லாரும் ஒண்ணுன்ற தன்மை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பயணமே.
ஐயா, இந்த புரிஞ்சுக்க தன்மைக்குள்ளேயே நிறைய என்னால முடியவே இல்ல. அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு.
என்னால புரிஞ்சுக்க முடியல, இப்ப நிறைய நானும் வீடியோஸ் கேட்கறேன், நிறைய நானும் பாக்குறேன், ஆனா என்னால புரிஞ்சுக்க முடியல.
ஆமா, இப்போ வந்து ஆமா.
ஆனா எனக்கு புரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனா என்னால புரிஞ்சுக்க முடியல, என்ன காரணம்?
ஆமா ஆமா
இங்க ஒரே விஷயம் தான், நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, எனக்கு தெரிஞ்ச எண்ணமும் இருக்குது, ஏன் என்னால புரிஞ்சுக்க முடியல?
ஆமாங்க.
நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது முதல்ல செயலை செய்யணும். ஒருத்தர் சொன்னா அதை முதல்ல கேட்கணும், கேட்டு அந்த செயலை செய்யணுன்ற முதல்ல முன்மொழியணும். இப்ப எதா இருந்தாலும் எடுத்த உடனே அதை நான் சொல்றது எனக்கு புரியணும் தெரிஞ்சுன்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, இதுதான் உங்களை அந்த செயலை செய்ய விடாம தடை பண்ணுது.
ஆமா,
நீங்க அப்படிலாம் போக கூடாது. நீங்க உங்களுக்கு புரிஞ்சு உங்களுக்கு அது தெரியணும்னு உங்கள்கிட்ட எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்களே பண்ணலாம். யாரா இருந்தாலும் ஒன்னு அச்சீவ் பண்றாங்க முதல்ல செயலை செஞ்சிருவாங்க, உண்மைதானே? ஒன்னு அச்சீவ் பண்ண செயலை செஞ்சு செயல்ல உள்ள புகுந்து அதுக்கப்புறம் முடியுமா முடியாதா தெரியலையா முடியலையா அது அப்புறம் சொல்லுவாங்க.
உண்மைதாங்க.
ஆனா அதுக்குள்ளே போகாதவங்க முன்னாடி எத்த உடனே ஆமா செயலே செய்யாம முன்னாடியே எனக்கு எல்லாம் முடியல, எனக்கு புரிஞ்சு ஆசை இருக்குது, எனக்கு தெரிஞ்சுக்க முடியல, என்னால பண்ண முடியல, வெறும் வாய் வார்த்தையாவும் காதால கேட்கறத வச்சு மட்டும் இதை பண்ண முடியாது.
செயலே செய்யாம இருக்காங்க.
செயல்ல இறங்கி நீங்க செஞ்சீங்கன்னா தான் அந்த செயல் முறை தான் உங்களுக்கு வந்து முழுமையான அறிவை கொடுக்க முடியும்.
செயலும் வேணும். ம். நிச்சயமா.
நீங்க அதை விட்டு சொல் வடிவமா கேட்டுட்டு இப்ப நான் சொல்றேன் நீங்க எல்லாம் கேக்குறீங்க, ஆனா கேட்டு நீங்க செயலை செஞ்சுட்டீங்கன்னா பரவாயில்ல.
ஆமா,
எல்லாரும் வந்து கேட்கறதோட மெயில வச்சு எனக்கு திருப்பி திருப்பி என்னால அதை என்னால செய்ய முடியல, என்னால பண்ண முடியலன்னு செய்ய முடியும். நீங்க செய்யறதுக்கு எந்த அளவுக்கு ஆமா நீங்க முடியலன்ற காரணத்தை சொல்றீங்க ஒண்ணு, ஏன்னா எல்லாராலையும் அது முடியும், முடியாமலாம் போகாது.
ஒரு காரணத்தை மட்டும் தான் சொல்றாங்க.
ஆனா அதுல எந்த அளவுக்கு நாட்டம் இருக்குது, இங்க எல்லாருக்கும் விஷயம் இருக்கு. அதுல எந்த அளவுக்கு நீ ஊன்றி போய் இங்க நம்ம எல்லாமே ஒரு எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வேணும்னு ஆசை வரும்.
பிடிச்சு போச்சுன்னா செய்வோம்.
ஆமா, நீங்க எந்த ஒரு விஷயமே பிடிச்சி போய் விஷயம் செய்யற நிறைய விஷயம் செய்வீங்க. அதே போல இந்த விஷயத்தை பிடிச்சி செய்யணும். ரெண்டாவது இது பிடிக்கலாம் பிடிக்க வச்சு செய்யணும். ஏன்னா இந்த செயல் தான் உன் மூலத்துக்கே அவசியம். நீ என்னென்ன கேள்வி கேட்கிற எல்லா கேள்விக்கும் பதில் உன்னிலிருந்து புறப்படும். அது உன்னிலிருந்து புறப்படணும்னா நீ முதல்ல இறங்கி அந்த செயலை செய்யணும்.
கண்டிப்பாங்க.
இப்ப சொல்றது கூட இப்ப யாரு சொல்றாங்களோ, இப்ப இந்த அன்புன்றது உங்க எல்லாருக்கும் பிடிக்கும், கருணைன்றது is best. இதுல எந்த நீங்க பெருசா ஆலோசனை பண்ணி பாக்குறதுக்கோ யோசனை பண்ணி பார்த்து ஆய்வு பண்ணி பார்க்கறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்ப தாராளமா இறங்கி செய்யணும்.
கண்டிப்பா.
இந்த இறங்கி நீங்க யாரெல்லாம் செய்யறீங்களோ செய்யறவங்க எல்லாருமே அந்த என்ன செயல் அந்த செயலுக்கான அனுபவத்தை பெறாம போகவே முடியாது. 100% பெற முடியும். ஏன்னா ஒரு செயலுக்கு எந்த செயல் அந்த செயலுக்கு எதிர் செயல் ஒரு தான் செய்யும். அப்ப அந்த எதிர் செயல்ன்றது நீ கருணையான செயலை செஞ்சா அந்த கருணைக்கு எதிர் செயல்ன்றது உனக்குள்ள அறிவு கருணை ஆகதான் செய்யும்.
கண்டிப்பா. அதுக்கான ஒரு பலன் இருக்கும்.
உங்கள்கிட்ட அன்பு கூட தான் செய்யும். உங்ககிட்ட ஒருமை குணம் வரதுக்கான வாய்ப்பு ஏற்படதான் செய்யும். அப்படி ஏற்பட்டுச்சுன்னா நீ எதுக்கு இந்த வாழ்க்கைக்குள்ள வந்த, அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும்.
நிச்சயமாங்க.
இந்த வேற்றுமை ஏன் இருக்குது, வேற்றுமை இல்லைன்றது உனக்கு புரிய வரும். ரெண்டாவது, என்னால ஏன் கேட்டா என்னால ஏன் புரிஞ்சிக்க முடியல, ஏன் தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொல்ல மாட்டேன். எல்லாரும் புரிஞ்சிக்க முடியும், நீயே அதை வார்த்தையை சொல்லுவ.
ஐயா, எனக்குள்ள வர கமெண்ட்டுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்காம நான் செயல் நான் செஞ்சிடணும்.
செய்யணும். நீ உனக்குள்ள நிறைய தோணும், இது சொல்றது சரிதானா, இதை பண்ணலாமா, இது செஞ்சா எனக்கு புரிஞ்சிடுமா, சொன்னா தெரிஞ்சிடுமா.
ஆமா.
இப்ப எல்லாரும் கேக்குறாங்க.
ஆமா. எனக்கு இது பிடிக்கலையே, பண்ணலையே அப்படின்ற மாதிரி.
ஆமா, இப்ப இங்க தான் பண்ணலாம். இப்ப இதுல ஒரே விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம நான் சொல்ற தன்மை புரிஞ்சுன்னா, இப்ப ஏதோ யோகா இருக்குது, தவம் இருக்குது, பக்தி இருக்குது, அதுல எல்லாம் போகலாம் தானே.
ம். ம்.
இப்படி ஒரு எண்ணம் இருக்கு.
ஆமா.
ஏன்னா இங்க இதுதான் பரவலா இருக்குது. இப்ப பரவலா இந்த விஷயம் இருக்குது, எல்லாரும் அதுக்கு அக்செப்ட் பண்றாங்க, அதை ஏத்துக்கிறாங்க. இப்ப கருணைன்ற ஒரு விஷயத்துக்குள்ள இது இருக்குதான்னா இருக்குது, 100% அதான் இருக்குது. ஆனா அதை ஏத்துக்கிறதுக்கு யாருக்கும் மனம் வரல. ஒரே விஷயம்னா பழக்க தோஷமா ஒரு விஷயம் இருக்குது, இங்க பழகி போய் ஒரு விஷயம் இருக்குது. அந்த பழகி போன ஒரு விஷயத்தினால இதை எடுத்து கையாளுறதுக்கு கஷ்டப்படுறாங்க. ஆனா எது பழக்கமா இருக்குதோ அதுக்குள்ள போகும்போது அதுல இருக்கிற விஷயத்தை கத்துக்கலாம். ஆனா நீ எதை எதிர்பார்க்கறியோ அது கிடைக்குமானா அதுக்குள்ள அது இருந்தாதான் கிடைக்கும். இல்லாத பொருள் நீ தேடின்னு போறது கிடைக்காது. இப்ப அது இல்லாத நீங்க எல்லாரும் தேடி தேடிதான் இவ்வளவு பேர் எவ்வளவு தியானங்கள் எவ்வளவு தவங்கள் எல்லாம் பண்ணாலும் நம்மளோட வலியை நீக்கிக்க முடியல, நம்மளோட துன்பத்தை மாத்திக்க முடியல, நம்ம யாருன்ற புரிதலை நம்மளால தெரிஞ்சுக்க முடியல.
ஆமா. உண்மைங்க.
நான் ஏன் இந்த வாழ்க்கையை வாழணும் நம்ம எல்லாரும் கேள்வி கேட்கிறோம். ஏன் கடவுள் இருக்காரு, கடவுளுக்கு கண்ணு இல்லையா, காதல் நம்மளே கேட்கிறோம்.
ஆமாங்க.
இதெல்லாம் ஏன் கேட்கிறோம்னா, நீங்க கருணைன்ற ஒரு செயலுக்குள்ள போவாதனால இதெல்லாமே உங்களுக்கு இன்னும் மீண்டும் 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 ரிப்பீட்டடா வந்து இருக்குது.
இந்த கேள்வி எழும்பிட்டே இருக்கு.
இந்த கேள்வியை யாராலும் நீக்க முடியல, இங்க இருக்கிற வலிக்கு சொல்யூஷனும் சொல்ல முடியல.
ம்.
அந்த வலிக்கும் இந்த கேள்விக்கும் பதில் கிடைக்குன்னா உங்களுக்குள்ள கருணைன்ற ஒரு செயலுக்குள்ள நீங்க இறங்குனீங்கன்னா இதை விட ஒரு பெரிய சாதனை இங்க தேடினாலும் கிடைக்காது. இது எல்லாம் இது சாதனைன்றது உங்க யாருக்கும் தெரியல. நீங்க எல்லாரும் என்ன நினைச்சீங்கன்னா ஒரு நல்ல செயலு, இதை செஞ்சா பாவம் போவோம் அப்படின்னு நினைச்சிட்டீங்க. அது கிடையாது. இத கருணைன்ற ஒரு செயல் தான் என்னோட கோல். இதே அச்சீவ்மெண்ட் நீ எடுத்தனா இந்த வாழ்க்கைக்குள்ள நீ ஏன் வந்த, எந்த இந்த வேற்றுமைன்னா என்ன, இந்த பிறப்புக்கான நோக்கம் என்ன, நான் ஏன் இந்த விஷயத்தை செய்ய முடியல நீ நினைக்கிற பத்தியா, இந்த எந்த எண்ணமும் உன்கிட்ட இருக்காது.
ம்.
எல்லாமே உன்னால முடியும், எல்லாமே நீதான்றதை 100% உன்னால புரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பாங்க.
அதுக்கு கருணைன்றது தான் சாதனம். ஏன்னா நீங்க கருணைன்றது நீங்க நினைக்கிற மாதிரி நார்மலான விஷயம் கிடையாது.
அதுக்குள்ள போனீங்கன்னா அதுல ஏற்படுற அறிவு, ஏன்னா நீங்க கருணைன்ற ஒரு விஷயம் வாங்க, கருணையோட மூலம் என்ன தெரியுமா? உங்களை திருப்பி திருப்பி ரெப்ரசன்ட் பண்ணினே இருக்கும். அது
உண்மை. பாக்குற ஒவ்வொரு விஷயமா நானா தெரிவேன்.
எல்லாத்துலயுமே உன்னையே ரெப்ரசன்ட் பண்ணணும். நான் சொன்னேன், பிறர் வழியே உன் வழியா என்ன, பிறர் வழியே உன் வழியா என்ன.
கண்டிப்பா.
இந்த வார்த்தை என்னன்னா, பிறரும் நீயும் வேற இல்லைன்றது அது கன்ஃபார்ம் பண்ணினே இருக்கும். ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு வாட்டியும் அந்த செயலுக்குள்ள நீ போகும்போது போகும்போது ஒரு ஏதோ ஒரு ஜீவராசிக்கு துன்பப்பட, ஒரு மனிதர் துன்பப்பட்டாலும் எந்த ஒரு நிகழ்வு இருந்தாலும் அதை உண்மைதானே.
உண்மைங்கய்யா.
இப்ப அதான் பிறர் வழியே உன் வழியா எண்ணுவதே சாதனை. இதுக்கு பேர் கருணை.
நானா இருந்தா எப்படி இருக்கும்?
ஆமா, இதுதான் அன்பு. இப்ப நீ இந்த என்ன எல்லாத்துக்குமே உன்னை நீ ரெப்ரசன்ட் பண்ற. ஏன்னா உன்னுள் இல்லாம இங்க வெளியே எதுவுமே இல்லை. நீ என்னத்தை நீ வெளியே பார்த்தாலும் அதெல்லாம் உன்னுள் அடக்கமா இருக்குது. இப்ப உன்னுள் அடக்கமா இருக்கிற ஒரு பொருளை நீ தெரிஞ்சுக்கணும்னா பிறர் வழியே உன் வழியா எண்ணுவதே சாதனையா கொள்ளணும். அந்த சாதனைன்றதுதான் கருணை.
நிச்சயமா.
அதுக்கு பேர் தான் அன்பு. இந்த சாதனை மிகுதி ஆகும் போது உனக்குள்ள தோன்றக்கூடியது ஒருமை. நீ அதுவும் ஒண்ணு ஆயிட்டீங்க. இப்ப ஒண்ணு ஆயிட்டீங்கன்னா வேற்றுமைன்றது இங்க வேலையே கிடையாது.
கண்டிப்பா.
நீ யாருன்ற புரிதல் 100% வந்துடும். அதுல நீ தேடவே மாட்ட, ஒரு விஷயம் கத்துக்க முடியாது, சொல்லவே மாட்டேன்.
உண்மை.
எல்லாத்தையும் நான் கத்துக்க முடியாது. கத்து உன்னால கத்துக்கிறதுக்கு வரல, கத்து கொடுக்க வந்ததை உன்னால புரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பாங்க.
இது 100% சாத்தியப்படும். ஏன்னா இப்ப கூட நான் பேசுறேன், நானே இயல்பா அந்த மாதிரி தன்மை கொண்டால் தான் நான் இந்த அளவுக்கு பேசுறேன் பண்றேனாலே இதுக்கு ஒரே விஷயம் கருணைன்றது தான், அன்புன்றது தான். அது ரெண்டுத்தையும் அதீதமா செஞ்சு ஒருமை குணம் வந்ததால் ஏற்படுற அறிவின் வெளிப்பாடு இந்த வார்த்தை உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன். இதை எல்லாருமே செய்யலாம், எல்லாரும் இதை புரிஞ்சுக்க முடியும், செய்ய முடியும், செஞ்சு அந்த அறிவை முழுமையா பெற்றுவிட முடியும் ஈஸியா. இந்த ஏக்கமே வேணா நிக்கணும் அப்படின்னு உங்களால சொல்ல முடியும். நீ சொன்னா நடக்கும்னு உங்க எல்லாருக்குமே தெரிய வந்துடும். அப்ப நீங்க சொல்லணும், இப்ப அந்த ஏக்கம் நின்னா என்ன ஆகும்? அது எல்லாருக்கும் ஒரு கேள்வி, இந்த ஏக்கம் என்ன ஆகும் என்ன ஆகும் என்ன ஆகும் நீயே தெரிஞ்சுப்ப, தெரிஞ்சு நீ அந்த வார்த்தையை உச்சரிப்ப.
ஆமா. உண்மை.
அது தெரிஞ்சு நான் உச்சரிக்கிறேன், ஆனா அதை உங்களை நான் எவ்வளவு சொல்ல உங்களால ஏத்துக்க முடியாது. நீங்க அந்த செயலை செய்து அந்த ஒருமை குணத்தை வளர்த்துக்கினீங்கன்னா எல்லாத்துக்குமான பதில் உன்னுள்ளே இருக்குதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீயே இங்க அனைத்துமா இருக்கிறது உன்னால புரிஞ்சுக்க முடியும். அந்த ஒருமை குணம் வரும்போது மட்டும்தான் இந்த அறிவு புறப்படும். புறப்பட்டா இங்க கேள்வியே கிடையாது. எல்லா கேள்விக்கும் பதில் நீதான் உனக்குள்ள புரிஞ்சிடும்.
உண்மைங்க.
அந்த புரிதல் வரும்போது மட்டும்தான் நீங்க எல்லாரும் ஒரே பொருள் தான் நான்ற அறிவை நீங்க எல்லாரும் பெற்றுடுவீங்க. அது பெற்றா இந்த துன்பத்துக்கு முழு விடிவு. அந்த விடிவுன்றது நம்மளுக்கு நித்தியமான இன்பத்துக்குள்ள நம்ம போக போறோம். அதை போனோம்னா அந்த வழியை நம்ம திறக்கணும். அந்த வழின்றது இந்த ஏக்கம் நின்று அனைத்து உயிரும் இன்பத்துக்குள்ள போகணுன்ற எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளயும் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒருமை குணம் வந்தா அனைத்து நீன்ற தன்மை புரிஞ்சிடும். பிறர் வழியை உன் வழியை எண்ணும் போது நீ அது ஒண்ணுன்னு புரிஞ்சிடும். அப்ப அதுவும் இருக்கக்கூடாது, நீயும் இருக்கக்கூடாது. இருக்கக்கூடாதுன்னா இந்த மொத்தமும் சேர்ந்து ஒரே பொருளா இருக்கணும்னு ஒரு ஆசை. அந்த ஆசை நடந்துச்சுன்னா உலக உயிர் எல்லாமே ஒரே பொருளா மாதிரி நித்தியமான பேர்ம நிலையை எட்டிட முடியும். இதுதான் 100% ட்ரூ. அப்ப நீங்க எல்லாரும் கருணையே சாதனமா கொள்க. அந்த கருணை தான் உன்னோட கோலா என்னன்னீங்கன்னா நீ கேட்கிற எல்லா கேள்விக்கும் பதில் உன்னிலிருந்து புறப்படும். பிற வழிய உன் வழியா எண்ணும் போது இந்த நிகழ்வு தானா நடக்கும். ஏன்னா உன்னில் இல்லாத இந்த வெளியே எதுவுமே கிடையாது.
எல்லாம் உன்னில் அடக்கமா இருக்குது.
உண்மை.
அப்ப பிறர் வழிய உன் வழியா எண்ணும் போது அதுதான் கருணை. இது அதீதமானா இது பேர் ஒருமை. ஒருமை வந்தா அனைத்துக்குமான புரிதல் உண்மையிலிருந்தே புறப்படும். ஏன்னா உங்ககிட்ட மூளை இருக்குது, மூளைன்றது தான் அறிவா இருக்குது. அந்த அறிவு தான் இந்த முழு உடலா இருக்குது. இந்த முழு உடல் தான் இந்த அண்ட சராசரமா விரிஞ்சு போயிருக்குது. இந்த விரிஞ்ச தன்மை இந்த முழு உடலுக்குள்ள இருக்குதுன்னு நீ புரிஞ்சுக்கணும்னா உங்ககிட்ட கருணையும் ஒருமையும் வரும்போது அனைத்தும் நீதான்ற புரிஞ்சிருவேன். இந்த வேற்றுமையை நீங்கி அனைத்துமே ஒரு பொருளா மாறணுன்ற எண்ணம் உங்ககிட்ட வந்து இங்க அனைத்துமே இந்த ஏக்கம் நின்று நாங்க எல்லாரும் ஒரு பொருளா மாறி நித்தியமான பேர் நிலையை ஏற்றணுன்ற எண்ணம் உங்க எல்லாருக்குள்ளேயும் வந்துடும். இப்போ உங்க எல்லாரும் நீங்க எல்லாரும் செய்ய வேண்டிய சாதனை கருணையை சாதனமா கொள்க. இதுதான் உங்க பயிற்சியா இருக்கணும். இதுக்கு நீங்க உங்களோட முயற்சி ரொம்ப ஆக சிறந்ததா போடுங்க. இந்த முயற்சி பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அந்த மாற்றத்துக்கூட எல்லை நான் சொல்ற தன்மையை நீங்க முயற்சியை அதிகமா போட்டீங்கன்னா நான் என்னென்ன ஒண்ணு அனைத்து உணர்வை உங்களால உணர முடியும். ஏன்னா இது எனக்கு உங்களுக்கானது கிடையாது. கருணைன்றது பொதுவானது. கருணைன்றது நீங்க சொல்ற கடவுள் கடவுள்ன்றது தான் கருணையா இருக்குது. அது இங்க அனைத்துமா இருக்குது.
உண்மை.
அனைத்துக்குள்ளும் அனைத்து மனித தேகத்துக்குள்ளேயும் அது உணர்வா இருக்குது. அனைத்து உங்க உடலுக்குள்ளேயும் அது உணர்வா இருக்குது. அந்த உணர்வு நம்மளுக்குள்ள அதை செயல்பாடு படுத்தி பெரிய மாற்றத்துக்குள்ள கொண்டு போறதுக்கு நம்ம தேகம் இருக்குது. அந்த தேகத்தை கொண்டு நம்ம அந்த கருணையை முழுமையா செய்து அந்த நித்தியமான பேருநிலையை எல்லாரும் எட்டணுன்ற ஒரு அறிவை நம்ம எல்லாரும் பெற முடியும். அதுக்கு கருணையை சாதனமா கொள்ளும் போது மட்டும்தான் நடக்கும். அப்ப நீங்க கருணையை சாதனமா செஞ்சீங்கன்னா நீங்க கேட்கிற கேள்விக்கு எல்லா பதிலும் உங்களுக்குள்ளே புறப்பட்டு நீங்களே நித்தியமான பேர்மை நிலையை எட்டி வாழலாம்.
ஐயா மிக அற்புதமா சொன்னீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா.
மிக்க நன்றிமா, மிக்க நன்றி, மிக்க நன்றி.